நாம் இப்போது கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம். இன்னைக்கு நாம் ஒரு குடும்பத்தை பற்றி பார்க்க போறோம். யாக்கோபினுடைய குடும்பங்கள் எப்படி இருந்தது, அவர்களுக்கு வைத்த ஆசீர்வாதம் என்ன, அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அவர்கள் என்ன செய்தார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யாக்கோபினுடைய குடும்பம். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க.
தேவன் யாக்கோபை நோக்கி,
தேவன் யாக்கோபை நோக்கி,
நீ எழுந்து பெத்தேலுக்குப் போய்.
போதும். இந்த ஒரு வார்த்தையில தான் யாக்கோபினுடைய குடும்பத்துக்குரிய அத்தனை ஆசீர்வாதமும் இருக்கு. யாக்கோபுட்ட கர்த்தர் சொன்னார், யாக்கோபே நீ எழுந்து பெத்தேலுக்கு போ. இயேசு யாக்கோபை பெத்தேலுக்கு போக சொல்ல ஒரு காரணம் உண்டு. ஏன்னா பெத்தேலுக்கு போனாதான் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த, கர்த்தர் அவன் குடும்பங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமானது அவன் மேலும் அவன் குடும்பத்தின் மேலும் நிறைவேறும். ஆதலால் இயேசு அவனை பெத்தேலுக்கு போக சொன்னார். நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னன்னு பாருங்க ஆபிரகாமுக்கு.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார்.
உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அவன் சந்ததி யாரு? ஈசாக்கு. அப்ப ஈசாக்குக்கு இந்த தேசத்தை கர்த்தர் கொடுத்தார். அப்ப ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு,
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு,
நான் உன்னோடே கூட இருந்து
நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சந்ததிக்கும்
உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து
இந்த தேசங்கள் யாவையும் தந்து
உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு
உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு.
நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தை சந்ததி சந்ததியாய் நிறைவேற்றி கொண்டு வந்திருந்த கர்த்தர், அந்த வாக்குத்தத்தத்தை ஈசாக்குக்கு நிறைவேற்றின கர்த்தர் அடுத்ததாக யாக்கோபுக்கும் நான் நிறைவேற்ற வேண்டுமே என்று சொல்லி யாக்கோபை எங்க போக சொல்லுகிறார் என்றால் பெத்தேலுக்கு போக சொல்லுகிறார். பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு என்று அர்த்தம்.
பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு என்று அர்த்தம். அப்ப தேவனுடைய வீட்டுக்கு, தேவனுடைய சபைக்கு யாக்கோபை கர்த்தர் போக சொல்லுதார். ஆனா தேவன் போக சொன்னது யாக்கோபை மட்டும்தான். ஆனா யாக்கோபுக்கு ஒரு பாரம் இருக்கு. நான் மாத்திரம் தேவனுடைய வீட்டுக்கு போக கூடாது, என் குடும்பத்தையும் தேவனுடைய வீட்டுக்கு கொண்டு போக வேண்டும். நான் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டால் போதாது, என் குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். நான் மாத்திரம் பரிசுத்தமானால் போதாது, என் குடும்பமும் பரிசுத்தமாக வேண்டும் என்கிற பாரம் யாக்கோபுக்கு இருந்ததினால் யாக்கோபு பெத்தேலுக்கு, தேவனுடைய வீட்டுக்கு தான் மாத்திரம் அல்லாமல் தன்னுடைய குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று அவனுக்கு ஒரு பாரம் இருந்தது. இதே போல நமக்கும் நம்முடைய குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும், நம்முடைய குடும்பமும் பரிசுத்தமாக வேண்டும், நம்முடைய குடும்பமும் சபைக்கு வர வேண்டும் என்கிற பாரம் நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். கர்த்தர் பெத்தேலுக்கு போக சொன்ன நோக்கம் உண்டு. ஏன்னா தேவனுடைய வீட்டில்தான் ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்குரிய ஆசீர்வாதம் இறங்கி வரும். இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறே அல்ல என்று யார் சொன்னா? யாக்கோபு சொன்னார். அந்த இடத்துக்கு தான் யாக்கோபை கர்த்தர் போக சொல்றார். ஏன் போக சொன்னார்? அங்கதான் ஆசீர்வாதம் இறங்கும். தேவனுடைய வீட்டுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த இடத்துலதான் தேவனுடைய வாக்கு தத்தமும் தேவனுடைய வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற ஆசீர்வாதமும் இறங்கி வருகிறது. அதனாலதான் இயேசு யாக்கோபே நீ பெத்தேலுக்கு போகணும் என்று சொன்னார். இப்ப யாக்கோபு பெத்தேலுக்கு போவதற்கு யாக்கோபுட்ட ஆயத்தம் இருக்கிறது. ஆனா இப்ப யாக்கோபினுடைய குடும்பத்தை என்ன செய்யணும்? ஆயத்தப்படுத்தணும். பெத்தேலுக்கு போ என்று தேவன் யாக்கோபின் இடத்துல சொன்ன போது யாக்கோபின் இடத்துல பெத்தேலுக்கு போகக்கூடிய ஆயத்தமானது இருந்தது. ஆனால் யாக்கோபினுடைய குடும்பத்துல அந்த ஆயத்தமானது இல்லை. அப்ப யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை தனக்கு ஏற்றால் போல மாற்ற வேண்டும் என்று விரும்பவில்லை. யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை தான் விரும்பினபடி நடத்த வேண்டும் என்று விரும்பவில்லை. யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தை தேவனுக்கு ஏற்றால் போல தேவன் விரும்புகிறபடி நடத்த வேண்டும் என்று விரும்பினார். தனக்கு ஏற்றால் போல நடத்த வேண்டும் என்று விரும்பினால் அவர் தான் குடும்பத்தை எப்பவோ என்ன செஞ்சிருப்பார்? பெத்தேலுக்கு கூட்டு போயிருப்பார். ஆனா தேவனுக்கு ஏற்றால் போல நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார். யாருக்கு குடும்பத்தை குறித்து பாரம் இருக்கோ அவர்களுக்கு தான் குடும்பத்தை குறித்ததான வெளிப்பாடும் கிடைக்கும்.
இதுவரைக்கும் யாக்கோபுக்கு அந்த வெளிப்பாடு கிடைக்கல. ஆனா யாக்கோபுக்கு தன் குடும்பமும் பெத்தேலுக்கு போகணுமே என்று சொல்லி அவனுக்கு ஒரு பாரம் இருந்ததுனால தன் குடும்பத்துக்குள்ள இருக்கிற சில காரியங்களை குறித்து அவனுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கார் பாருங்க. நீங்க 2ஆம் வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம். அப்போ குடும்ப தலைவருக்கு தன் குடும்பத்தை குறித்ததான என்ன இருக்க வேண்டும்? பாரம் இருக்க வேண்டும். அந்த பாரம் இருந்தாதான் குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதத்துக்கு என்ன தடையா இருக்கிறது என்பதை அந்த குடும்ப தலைவருக்கே கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பார். நமக்கு பாரம் இருந்தா போதும். நம்ம குடும்பத்து மேல நமக்கு பாரம் இருந்தா, என் குடும்பத்துக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் சொன்னாரு, அந்த வாக்குத்தத்தத்துக்கு தடையா இருக்கிற தடைகள் என்ன என்பதை கர்த்தர் அந்த யாக்கோபுக்கே வெளிப்படுத்தி கொடுத்தார். காரணம், யாக்கோபுக்குரிய இந்த எண்ணம் என்னது? நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டால் போதாது, நான் மட்டும் பரலோகம் போனால் போதாது, நான் மட்டும் மகிமை அடைந்தால் போதாது, நான் மட்டும் முன்னேறினால் போதாது என்கிற எண்ணம் இருந்தது. அதனாலதான் அவனுக்கு தன்னுடைய குடும்பத்தை குறித்ததான வெளிப்பாடை கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கார். அப்ப நமக்கும் நம்முடைய குடும்பத்தை குறித்ததான பாரம் நன்றா இருந்தால் கண்டிப்பா நம்முடைய குடும்பத்தை குறித்ததான வெளிப்பாடும் கர்த்தர் நம்முடைய கையில தருவார். அப்ப யாக்கோபுக்கு இந்த பாரம் இருந்ததுனால கர்த்தர் இதை இவருக்கு வெளிப்படுத்தி கொடுக்கார். 2ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யாக்கோபு
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோட கூட இருந்த
தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி,
மற்ற அனைவரையும் நோக்கி,
உங்களிடத்தில் இருக்கிற
உங்களிடத்தில் இருக்கிற,
அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு.
எப்ப இவங்களுக்குள்ள இருக்கிற அந்நிய தெய்வம் இதுவரைக்கும் தெரியாதது இப்ப இவனுக்கு எப்படி தெரியுது? ஆனா அந்நிய தெய்வம் இருந்ததா? அப்ப அந்நிய தெய்வத்தை வச்சுதான் இதுவரைக்கும் பிரயாணம் வந்தாங்க. எத்தனையோ தடைகளை வச்சுதான் இன்னும் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நான் வாக்குத்தத்தம் நிறைவேறாது. நம்ம என்ன நினைக்க, இத்தனை வருஷமா நான் வாரேன், ஆனா என் மேல தேவன் வாக்குத்தத்தம் இறங்கலையே, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கலையே என்று சொன்னால் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தோமே தவிர அந்த ஆசீர்வாதத்துக்கு என்ன தடையா இருக்கிறது என்பதை நம் குடும்பத்திடம் அதை வெளிப்படுத்தலை. நம்ம அந்த வெளிப்பாடை நம்ம கேட்கல. நம்ம என்ன கேட்கோம்? கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும். ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கான தடை என்னன்னு கேட்டிருக்கோமா? அப்படி கேட்கும் போதுதான் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுப்பார். நமக்கு பாரம் இருந்தாலே கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். ஆனா இந்த அந்நிய தெய்வம் இந்த யாக்கோபினுடைய குடும்பத்துக்குள்ள இருந்தது. நீங்க ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்தை எடுங்களேன்.
அதுல 30ஆம் வசனத்தை வாசிங்க.
இப்பொழுதும் உன் தகப்பனுடைய வீட்டின் மேலுள்ள வாஞ்சையினால் நீ புறப்பட்டு போகிறதானால் போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தெய்வங்களை ஏன் திருடிக் கொண்டு போகிறாய் என்று.
ஆ நல்ல கவனிங்க. இப்ப யாக்கோபினுடைய குடும்பத்தை பின்னாடி நன்மையும் கிருபையும் வர வேண்டிய இடத்துல அப்ப யாரு வாரா? லாமேக்கு வாரார். சத்துரு வாரான். ஏன் வாரான்? இவன் பின்னாடி என்ன வரணும்? நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதம் இவன் பின்னாடி வரணும். ஆனா இவன் பின்னாடி யாரு வாரா? லாமேக்கு வாரா. ஏன் லாமேக்கு வாரா? எப்போதுமே நல்லா பாருங்க, நமக்கு பின்னாடி நம்ம குடும்பத்து பின்னாடியும் சத்துரு வந்தால் சத்துருக்குரியது ஏதோ ஒண்ணு நம்ம வீட்டுல இருக்கு. பாரம்பரியம் ஏதாவது ஒண்ணு நம்ம வீட்டுல இருந்தாலே அதுவே ஆசீர்வாதத்துக்கு தடை. எதுவுமே இருக்கக்கூடாது. இவன் குடும்பத்துக்குள்ள லாமேக்குக்கு வேண்டியது இங்க இருக்கு. இது கிறிஸ்தவ குடும்பம், இது தேவனை அறிந்த குடும்பம். ஆனா சாத்தானுக்குரிய எல்லா இதுவும் இங்க வச்சுட்டு ஆசீர்வாதமே ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் என்று சொன்னால் ஆசீர்வாதம் வரவே வராது. நான் வசன வெளிப்பாடோடு சொல். இப்போ அடுத்து என்னாச்சு? இப்போ ஏன் திருடி கொண்டு போகிறாய் என்று கேட்டான். ஆனா இது யாக்கோபுக்கு தெரியுமா? உள்ள இருக்கிறது தெரியாது. நீங்க 32ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆனாலும் யாரிடத்தில் உம்முடைய தெய்வங்களை கண்டுபிடிக்கிறீரோ அவனை உயிரோடே விட வேண்டாம்.
ஆ ஆ ஆ
உம்முடைய பொருள்கள் ஏதாவது என் வசத்தில் உண்டானால் நீர் அதை நம்முடைய சகோதரருக்கு முன்பாக பரிசோதித்தறிந்து அதை எடுத்துக் கொள்ளும் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்போ எல்லா குடும்பத்துக்கும் என்ன தேவைன்னா, பரிசோதிக்கிற, தன்னைத்தானே சோதித்தறிகிற, நிதானித்து அறிகிற அந்த அறிவு கண்டிப்பா வேணும்.
ராகேல்
இந்த குடும்பத்திடம் என்ன வருது? பரிசோதித்து அறிந்து அதை எடுத்துக்கொள்ளும் என்றான். ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு. அப்ப இந்த குடும்பத்துக்குள்ள அந்நிய தெய்வம் இருந்ததை யாக்கோபுக்கு தெரியாது. இப்ப கர்த்தர் பெத்தேலுக்கு போன்னு சொல்லும் போதுதான், நீ பரலோகத்துக்கு போன்னு சொல்லும் போதுதான், பரலோகத்துக்கு போக ஆயத்தமா இரு என்று சொல்லும் போதுதான் தன் குடும்பத்தை குறித்ததான பாரம் அவருக்கு வருது. அந்த பாரம் வரும்போது அவருக்கு என்ன வெளிப்பாடு வருதுன்னா, என் குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு அந்நிய தெய்வங்கள் இருக்கிறது. நம்ம குடும்பத்துல விளக்கு அந்த மாதிரி இருந்தாதான் அந்நிய தெய்வம் அல்ல. சாத்தானுடையது ஏதாவது ஒண்ணு நமக்குள்ள இருந்தாலும், நம்ம குடும்பத்துல இருந்தாலும் ஆசீர்வாதத்துக்கு அது தடை.
நம்ம அதை மாற்றவே மாட்டோம். என்ன தெரியுமா செய்வோம்? கர்த்தாவே இந்த சுவாபங்களை மன்னியும். ஆனா அதுக்கப்புறம் மாறாது. அது மாறுற வரைக்கும் அதை விலக்கி போட்டு, நல்ல கவனிங்க, நம்முடைய ஆசீர்வாதம் இறங்குவதற்கு எதை எதை விளக்கணுமோ அதை விலக்கி போடணும். எதை எதை சுத்தம் பண்ணணுமோ அதை சுத்தம் பண்ணணும். எதை எதை மாற்றணுமோ அதை மாற்றணும். இந்த மூணு செய்யாம ஆசீர்வாதமானது இறங்காது. இப்ப இதை அறியாது இருந்தான். அப்ப முன்பு இவனுக்கு என்ன செய்யாது? தெரியாது. ஆனா 35ஆம் வசனம் 35ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கிப் போட்டு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களிடத்தில் இருக்கிற. அப்ப என்ன செய்யலாம்? அவன் அறியலை. தான் ராகேல் இடத்துல இருந்தது அவன் அறியாது இருந்தான். ஆனா இப்போது உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை, அப்ப இந்த வெளிப்பாடு எப்படி கிடைக்கும்? தன் குடும்பத்தை குறித்ததான பாரம், நம்முடைய குடும்பத்தை குறித்ததான பாரம் எப்போது நமக்கு வருதோ அப்போது நம்முடைய குடும்பத்துக்குள்ள இருக்கிற தடைகளையும் கர்த்தர் நமக்கு கண்டிப்பா வெளிப்படுத்தி கொடுப்பார். பாரம் உள்ளவர்களுக்கு கண்டிப்பா வெளிப்பாடு உண்டு. அப்ப மூணு காரியம் உள்ள இருந்திருக்கு. ஒண்ணு, விளக்க வேண்டியதை விளக்காம இருந்திருக்காங்க.
உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு
ரெண்டாவது சுத்தம் பண்ண வேண்டியதை சுத்தம் பண்ணாம இருந்திருக்காங்க. மூன்றாவது
உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள்.
மாற்ற வேண்டியதை மாற்றாம இருந்திருக்காங்க. இந்த மூணையும் செஞ்சு எது எது சாபத்துக்குரியதோ அதை அதை கல்வாரி மரத்துக்கீழ புதைச்சிட்டு கிளம்புன உடனே கர்த்தர் கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க யாக்கோபுக்கும் அவன் குடும்பத்துக்கும் கர்த்தர் கிருபை செய்தார். பெத்தேலுக்கு போனாதான் அந்த வாக்குத்தத்தமானது நமக்கு கிடைக்கும். சபையில தான் தேவனுடைய வாக்குத்தத்தம் கிடைக்கும். சபையில தான் ஆசீர்வாதம் இறங்கும். உன் சந்ததியின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆவியையும் ஊற்றுவேன். எங்க ஊற்றுவார்? சபையில். அதனாலதான் யாக்கோபு எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போகணும்னு நினைச்சான். ஏன்னா அங்கதான் ஆசீர்வாதம் இறங்கும். அங்கதான் என்ன இறங்கும்? அப்ப யாக்கோபினுடைய குடும்பத்துல தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறக்கூடாதபடிக்கு யாக்கோபு ஆயத்தமா இருந்தாலும், ஆனா யாக்கோபினுடைய குடும்பத்துக்குள்ள அந்த ஆசீர்வாதம் இறங்காதபடிக்கு என்ன இருந்தது? தடைகள் இருந்தது. அந்த தடைகள் யாக்கோபுக்கு வெளிப்படுத்தி கொடுத்த போது தடையை நீக்கின உடனே அவன் கானான் தேசத்துல போனானே. 37ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க.
தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான்.
ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஈசாக்குக்கு நிறைவேற ஈசாக்கு செய்ய வேண்டியதை செய்தார். ஈசாக்குக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் யாக்கோபுக்கு நிறைவேற யாக்கோபு செய்ய வேண்டியதை செய்தார். அப்ப நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை நிறைவேற நாம செய்ய வேண்டியதை செய்யாம ஆசீர்வாதமானது நிறைவேறாது. எத்தனை வருஷத்துக்கு முன்பு ஆபிரகாமுக்கு சொன்ன ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறைக்கும் அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். அவர் சொன்னதை சொல்லியும் அவர் செய்யாதிருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறது. சொன்னதை அவர் கண்டிப்பா செய்து முடிப்பார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்துக்கான பாத்திரம் நம்முடைய குடும்பத்திடம் காணப்பட வேண்டும். நம்ம ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறது ரொம்ப நல்லது, அதை தேவனே நமக்காக வச்சிருக்கார். ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கான பாத்திரம் நம்மிடத்துல காணப்படாமல் ஆசீர்வாதத்தை எதிர்பார்ப்பது பிரயோஜனம் இல்லை. இந்த யாக்கோபை போல தன்னையும் தன் குடும்பத்தையும் என்ன செய்ய வேண்டும்? பெத்தேலுக்கு போவதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு. அந்த தேவனுடைய வீட்டுக்கு நம்மையும் நம் குடும்பத்தையும் கொண்டு போக நாம் ஆயத்தப்பட வேண்டும். அந்த தேவனுடைய வீட்டில் வைத்துதான் கர்த்தர் அவனுக்கு இன்னொரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார் பாருங்க. ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம். அங்கதான் அவனுடைய ஸ்பிரிச்சுவலை மாத்துதார் பாருங்க. 10ஆம் வசனம் முதல் பாருங்க. இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கும் கொடுப்பேன், உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் அந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். அப்போ வாக்குத்தத்தத்தை தேவனுடைய சபைக்கு வந்த பிறகு இவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு போனார். அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றவும் வல்லவராயிருந்தார். அப்ப கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமானால் விலக்க வேண்டியதை விலக்கணும், சுத்தம் பண்ண வேண்டியதை சுத்தம் பண்ணணும், மாற்ற வேண்டியதை மாற்றணும். அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள், நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள்.
அப்ப இங்கே இருந்து நம்ம பரலோகத்துக்கு போக கிளம்பணும். ஆனால் விளக்க வேண்டியதை விளக்கணும், சுத்தம் பண்ண வேண்டியதை சுத்தம் பண்ணணும், மாற்ற வேண்டியதை மாற்றணும். அப்படி நாம் செய்யும் போது நாம் என்ன செய்ய முடியும்? ஆயத்தப்பட முடியும். எந்தெந்த இது சாத்தானுடையது நம்ம வீட்டிலோ நம்ம குடும்பத்திலோ இருக்கிறதோ அதை நாம கண்டிப்பா விளக்கணும். அது எவ்வளவு விலையேற மதிப்புள்ளதா இருந்தாலும். இவங்க எதை விளக்குனாங்க? தங்கள் அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கல்வாரி மரத்தின் கீழ் புதைத்து போட்டான். அவ்வளவு விலையேற பெற்றதை எல்லாம் தேவனுக்காக இழந்தால் மட்டும்தான் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க முடியும். அது எவ்வளவு விலையேற பெற்றது நம்ம வீட்டில் இருந்தாலும் அது சாத்தானுக்குரியது என்றால் அதை நம்ம நீக்கி போடணும். அப்படி விலக்கி போடும் போதுதான் நமக்கு ஆசீர்வாதமானது வரும். அவன் அதை புதைத்து போட்டான். நம்ம என்ன செய்தோம்? வீட்டில் வச்சிருக்கேன், ஆனா என்ன எங்க போடல? ஆனா யாக்கோபு என்ன செய்தான்? புதைச்சார். யாரு புதைப்பா? நான் அப்படியெல்லாம் சொல்லலை, வசனத்தை சொல்லுதேன். அது உங்க இஷ்டம், நீங்க எப்படி எடுத்தாலும் சரிதான். யாக்கோபு புதைச்சார். எதை புதைச்சார்? அந்நிய தெய்வத்தையும். யார் இப்படி புதைப்பா? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விட இதெல்லாம் பெருசு கிடையாது. இதை விட தேவனுடைய வாக்குத்தத்தம் அவ்வளவு பெரிதானது. அப்ப தேவன் யாக்கோபினுடைய குடும்பத்துல என்ன இருந்தாலும், ஆடு இருந்தது மாடு இருந்தது, அது குறவில்லை. ஆனா அர்ப்பணிப்பு இல்லையே, அர்ப்பணிப்பு இல்லையே. அர்ப்பணிப்பு இல்லாம ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவே முடியாது. யாக்கோபினுடைய குடும்பத்துல எப்போது அர்ப்பணிப்பு வந்ததோ அப்போது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிச்சார். முதல் முதல் அர்ப்பணிப்பு வேணும். ஒரு குடும்பத்துல அர்ப்பணிப்பு இல்லாமல் ஆசீர்வாதம் வராது. நீங்க என்ன எதிர்பார்த்தாலும் வராது. நான் படிச்ச வேதத்தின்படி கண்டிப்பா அர்ப்பணிப்பு வேணும். யாக்கோபு குடும்பத்துல என்ன உண்டானது? அர்ப்பணிப்பு. யாரு அர்ப்பணிப்பு? எப்படி அந்நிய தெய்வங்களை விலைக்கு போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள்ங்க. அப்ப இவ்வளவு தூரம் வச்சுட்டு எங்க போகணும்னு நினைக்காங்க? இவ்வளவு தூரம் வச்சுட்டு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு நிறைவேறாது.
எல்லாத்தையும் விளக்கணும். சுத்தம் பண்ண வேண்டியதை சுத்தம் பண்ணணும், மாற்ற வேண்டியதை மாற்றணும். அப்போதான் கானான் தேசத்துல போய் யாக்கோபு குடியிருந்தான். நம்ம தேவனோடு போய் உட்காரணுமானால் இதை செய்ய வேண்டியது செய்யணும். சொன்னவர் மாற மாட்டார், சொல்லியும் செய்யாதிருக்கவும் மாட்டார். சொன்னதை செய்கிறவர் அவர். அதுக்கு தான் வெளிப்படுத்தி கொடுக்கார். இந்த தடம் மாறிட்டுனா இந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் வந்துடும், கண்டிப்பா வரும். சொன்னவர் யாரு? வாக்குத்தத்தம் பண்ணினவர். அவர் வாக்கு இத்தனாவது தேதியில இந்த மாசத்துல ஆபிரகாம் இடத்துக்கு நான் வருவேன், ஒரு குழந்தை உன் கையில இருக்கும் என்று சொன்னவர் என்ன செஞ்சார்? வந்தார். சொன்னவர் அதை செஞ்சுட்டு வந்தார். அதான் கர்த்தர். நமக்கு சொன்னதை அவர் செய்யாம இருக்க மாட்டார். நம்ம நேரா போய் என்ன ஜெபம் பண்ணுவோம்? கர்த்தாவே எனக்கு இந்த வாக்குத்தத்தம் தந்தீரே, எனக்கு அந்த பாரம் நமக்கு அந்த வெளிப்பாடு வேணும். நம்ம நோக்கம் எல்லாம் ஆசீர்வாதத்தின் மேலேயே இருக்கிறத தவிர தடைகள் மேல வரணும். அதுக்கு என்ன தடை இருக்குன்னு பார்க்க. ஓட்டக்களத்துல ஓடுறவன் லக்கை நோக்கி ஓடுவான். ஆனாலும் கீழே கல் இருந்தாலும் அவனுக்கு தெரியணும், தெரியணும். அப்பதான் தாண்டி ஓட முடியும். இல்லைன்னா தட்டி எங்க ஓட்டத்தை முடிக்க முடியாது. கீழே முள்ளு இருந்தாலும் தெரியணும். அப்பந்தான் அதெல்லாம் தாண்டி தாண்டி என்ன செய்ய முடியும்? ஓட முடியும். நீ தண்ணீரை கடக்கும் போதும், ஆறுகளை கடக்கும் போதும், அக்கினியில் நடக்கும் போதும் அவர் கூட இருப்பார். நம்ம நீக்க வேண்டியதை நீக்கிட்டா போதும், வர வேண்டியது தன்னால வந்துடும். நம்ம குடும்பத்துக்குரிய ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்குள்ளதான் அந்த தடை இருக்கு. விளக்க வேண்டியதை விளக்குனார். யாக்கோபு குடும்பத்திலே இத்தனை தடை இருந்தால் நம்ம எம்மாத்திரம் அல்லவா? விளக்க வேண்டியதை விளக்கணும், சுத்தம் பண்ண வேண்டியதை சுத்தம் பண்ணணும், மாற்ற வேண்டியதை மாற்றணும். இந்த மூணையும் செஞ்சுட்டு எழுந்து பெத்தேலுக்கு போனாங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அவனுக்குன்னு சில வாக்குத்தத்தம் வச்சிருப்பார். அது எங்க நிறைவேற்றுவார்னா தேவ சபையில. அது எப்போ நிறைவேற்றுவார்னா நம்ம மாற்றும் போது நிறைவேற்றுவார். நம்ம எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தம் உண்டு. அதற்குரிய தடையை நம்ம மாற்றிட்டே வந்தோம்னா எல்லாம் நிறைவேற்றுவார். அவர் சொல்லியும் சொன்னவர் செய்வார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. எதற்குமே தகுதி இல்லாத எங்களை உம்முடைய சந்நிதி கூட்டி சேர்த்த தயவுக்காக உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எனக்கு கொடுத்த வார்த்தை நான் அவர்களுக்கு அப்படியே கொடுத்தேன் கர்த்தாவே. ஆதலால் நான் பூமியிலே உம்மை மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்த கிருபதாரும். வந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.